அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Foodie with Binu channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். வாக்கிங் போகிறதுக்காக வந்து கிளம்பி நிற்கிறேன். கிளைமேட் வந்து சூப்பராகவே இருக்குது, நல்லா ஜில்லுன்னு இருக்குது காலையில். இப்போ வாக்கிங் போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வாக்கிங் போயிட்டு இப்போ தான் வந்தேன். இப்போ வந்து நம்ம கொள்ளு பொடி வந்து செய்ய போகிறோம். இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸுக்கு கூட ரெண்டு போட்டு வந்து நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டா வெயிட் லாஸ் வந்து கண்ட்ரோல் ஆகும், ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இங்கே புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர மாதிரி வச்சுக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம செய்ய போகலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ கொள்ளு வந்து ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாம். 1/4 கிலோ போட்டாச்சு. கறியை விடாமல் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு 10-15 பல்லு பூடு வந்து இதில் வந்து சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கிடுங்க. வெடிக்கிறது வரை வறுத்துக்கிடணும், கறியை விடக்கூடாது. கலர் மாறி வரும். அரை டீஸ்பூன் வந்து சின்ன ஜீரகம் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. நல்ல மணமாக இருக்கும். போதே தெரியும் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை தட்டி வச்சிடலாம். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ஒரு 50 கிராம் நம்ம வந்து பொட்டுக்கடலை வந்து இதில் சேர்த்துடலாம். இதை பேனில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கிடுங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை வந்து சேர்த்து விடுங்க. லைட்டாக வறுத்துக்கிடுங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். 10 வரமிளகா வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கிடுங்க. நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ காயத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து இதில் சேர்த்துக்கிடுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அரை டீஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ நம்ம இது கூட தட்டி வச்சிடலாம். நல்லா இருந்து ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். எல்லாமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதை வந்து பவுடரை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு முக்கால் பாகம் வந்து நான் அரைச்சி எடுத்துருக்கேன் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக. இதில் வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னா அரை டீஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கிடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கிடுங்க. நான் அது சேர்க்கலை. இப்போ ஒரு தடவை கூட நான் அடித்து எடுக்க போகிறேன். இப்போ நம்ம அரைச்ச கொள்ளு பொடியை நம்ம ஆற வச்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.